வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீப காலமாவே அமெரிக்காவில் இந்த இமிகிரேஷன் பாலிசிஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்ரூவல் ரேட்ஸ் ஆனது கம்மியாகிட்டு இருந்தது, டினையல்ஸ்ல இருந்து டிலேஸ்ல இருந்து எல்லாமே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ லேட்டஸ்டா வந்து இந்த அவுட் சோர்ஸ் பண்ற கம்பெனிஸ்க்கு வந்துட்டு டாக்ஸ் போட போறோம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பெரிய இது மாதிரி அப்ளை பண்றதே கஷ்டமாக்கி விசா ஃபீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எவ்வளவு ஒரு முக்கியமான முடிவு, இதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னன்றதை பத்தி விரிவா சொல்லுங்க sir.
So first of all இது ரொம்ப முக்கியமான முடிவு தான். ஏன்னா $2000லேருந்து $5000 இருந்த ஃபீயை $1 லட்சம் ஏற்றிங்க, அதாவது 88 லட்சம் ரூபாய். அதுவும் நீங்கள் ஆர்டரை பார்த்தீங்கன்னா அது வருஷம் வருஷம் கட்டுற மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு பெரிய பாதிப்பு, இந்த ஓவரால் H1B ப்ரோக்ராமுக்கே பாதிப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனால், ஸோ ரெண்டு மூணு விஷயம் இருக்குது இதில். ஒன்று வந்து முக்கியமான காரணம் என்னன்னா, ஓவராலாக அமெரிக்காவில் வந்து வேலைவாய்ப்பு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏறி இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4.3% லெவல் வரைக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏறி இருக்கு. அது ஏன்னா அவங்க வந்து அவங்களோட நாட்டில் விலைவாசி எல்லாம் அதிகம், அவங்களோட பர் கேபிட்டா இன்கம் அதிகம். ஸோ அவங்க கேட்குற ஒரு சேலரிஸும் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால நிறைய இந்தியா, சைனா போன்ற நாட்டில் குட்ஸோ எக்ஸ்போர்ட்ஸு, சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்ஸ் தான் அந்த நாட்டிலேருந்து வரத்துக்கு காரணமே நம்ம நாட்டோட சீப்பர் லேபர் காஸ்ட். ஏன்னா நம்மளோட பர் கேபிட்டல் இன்கம் $3000, சைனா வந்து $13,000, அங்கே $90,000. ஸோ இந்த சீப் லேபர் காஸ்ட் வச்சு அமெரிக்கன் மக்களுக்கு மலிவா பொருள்களை செஞ்சு கொடுத்துன்னு வந்திருந்தாங்க இத்தனை வருஷமா. பட் இது இந்த டேரிஃப் போட்டதுக்கு காரணமும் இன்னைக்கு போடுற H1B fees காரணம் என்னன்னா, இந்த சேவிங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த காஸ்ட் சேவிங்ஸ். ஏன்னா அங்க டைம் $90,000 per capita income, இங்கே 3,000 வச்சுக்கோ, இப்போ எவ்வளோ $87,000 சேவிங் இருக்கு இல்லையா. அந்த சேவிங் எல்லாம் நம்ம நாட்டுக்கே வந்து நிற்கு, நம்ம நாடு நம்ம நாடோட கம்பெனி அதுக்கே வந்துட்டு அமெரிக்கனுக்கு வந்து அதிகமா ஒன்றும் ஃபேவர் வராதனால இந்த மாதிரி இம்போர்ட்ஸ் ஃபைனான்ஸ் பண்றதுக்காக அமெரிக்காவை பாரோயிங் நிறைய பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுது. ஸோ அமெரிக்காவோட பாரோயிங் பண்றதுனால அவங்க fiscal deficit ஏறி அவங்க டெட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஜிடிபிக்கு 125% அவங்களோட டெட்டு ஜிடிபிக்கு போய் சேர்ந்தது. ஸோ அதனால இந்த டேரிஃப் கொடுத்ததுக்கு காரணமே எப்படியாவது அந்த இன்கமுக்கு வந்து அவங்க fiscal டெபிசிட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் ட்ரம்ப் வந்து எல்லா டேரிஃபும் போட்டு போட்டுரு. இப்போ குட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் மேல டேரிஃப் போட்டாரு, சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த ஐடி சர்வீஸ் மாதிரில தான் இந்த H1B visa. இப்போ இந்த H1B visa program என்னன்னா, இந்த IT company எல்லாம் வந்து அவங்க அமெரிக்கன் கம்பெனிக்கு சர்வீஸ் போடுறாங்க வச்சுங்க. அந்த வேலையை வந்து நீங்க மூணு விதமா பண்ணலாம். ஒண்ணு, நம்ம நாட்டிலேருந்தே அந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணலாம். பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், பூனே, இந்த மாதிரி ஐடி ஹப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இங்கேயே பார்த்துருப்பீங்க, இங்கேயே ஆஃபீஸ் இருக்கும். இன்ஃபோசிஸ், காக்னிசன்ட், விப்ரோ, இல்லை அமெரிக்கன் கம்பெனி அமேசான், மைக்ரோசாஃப்ட் எல்லாமே இங்கே ஆஃபீஸ் வச்சு இங்கே மக்களை வச்சுட்டு அங்கே சர்வீஸை எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க இந்தியாவிலேருந்து அங்கே. ரெண்டாவது மாடல் என்னன்னா, அந்த ஊர்லேயே போய் செய்யறது.
அதுக்கு பேர் தான் Onshore மாடல்னு. அதாவது ஏன்னா சில வேலை வந்து ரிமோட்டா பண்ண முடியாது, சில வேலை வந்து அங்க போய் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைனால அது வந்து அங்க போய் அமெரிக்கால இருந்து ஒரு பர்மிட் வாங்கணும் இல்லையா, அந்த ஊர்ல வேலை செய்யணும்னா அதுதான் இந்த H1B விசாவோட பர்மிட். மூணாவது ஒரு மாடல் இருக்கு, இதுக்கு பேர் நியர் ஷோரிங். ஸோ ஒன்று வந்து ஆஃப் ஷோரிங் இந்தியால இருந்து செய்யறது, இன்னொன்று ஆன் ஷோரிங். நியர் ஷோரிங் அப்படிங்கிறது அந்த அக்கம் பக்க நாட்டுல, ஏன்னா அந்த ஒரே டைம் ஜோன்ல இருக்கு, அங்கேருந்து போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு ஈஸியா காஸ்ட். கனடா, மெக்சிகோ அந்த மாதிரி போன்ற நாட்டுல கூட இவங்க வந்து ஒர்க்கர்ஸை வச்சு அமெரிக்கன் கம்பெனிக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மூணு மாடல் இருக்கு. இந்த மூணாவது இந்த மாடல், இந்த ஆன்ஷோரிங் மாடல்ல தான் H1B. ஆனா H1B ஏற்கனவே அமெரிக்கா வந்து லிமிட் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 65,000 பேருக்கு தான் கொடுப்பேன், அப்புறம் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வச்சா இன்னொரு 20,000 பேர். ஸோ 85,000 பேருக்கு தான் வருஷம் வருஷம் H1B விசாவே கொடுத்துருந்துருக்காங்க. ஆனா அந்த 85,000த்துல 73% வந்து இந்தியன் கம்பெனியே போய் அந்த இதை வின் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ நிறைய அப்ளிகேஷன், 4 லட்சத்துக்கு மேல அப்ளிகேஷன் போட்டு, ஸோ 73% இது வரைக்கும் ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா அந்த H1B visa மெயினா இந்தியன் அங்க கூட்டின்னு போறது தான். இது இந்தியன் கம்பெனின்னு நான் சொல்ல, ஏன்னா மைக்ரோசாஃப்ட் போல அமெரிக்கன் கம்பெனி கூட இந்தியன் பீப்புளை வந்து அவங்க ஊருக்கு எடுத்துட்டு போய் வேலை செய்யறதுக்காக H1B visa apply பண்றாங்க. ஸோ இந்தியன்ஸ் ஆஸ் அ பாப்புலேஷன்ல 73% இதுக்கான ஷேர். ஸோ நேச்சுரலா இது ஏன் இப்போ வந்து இந்த டேரிஃப் கொண்டு வந்தாங்கன்னா, அவங்களோட அபிப்பிராயம் என்னன்னா, இந்த மாதிரி வெளிநாட்டுலேருந்து வர ஒர்க்கர்ஸ்னால அவங்க ஊர்ல இருக்கிற ஒர்க்கரை நம்ம எம்ப்ளாய் பண்ண மாட்டோம், ஏன்னா அவங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால அங்க வந்து ஐடி போன்ற துறையில எல்லாரும் படிக்கிறதுக்கு கூட விரும்பல, ஏன்னா வேலை வாய்ப்பு கிடைக்காதுங்கிற ஒரு பயத்துல. அதனால அவங்க நாட்டோட டெவலப்மெண்ட் இது ஒரு எஃபெக்ட் ஆகுது. ஸோ ஒரு பக்கம் இன்கம் லாஸ் இருந்திருக்கு, ரெண்டாவது வந்து இந்த இம்பாக்ட். ஸோ இந்த $100,000 போட்டுன்னா அவங்களோட அபிப்பிராயம் என்னன்னா, இருக்கிற H1Bல வந்திருக்கவங்களுக்குலாம் கிட்டத்தட்ட $100 பில்லியன் இன்கம் அமெரிக்காவுக்கு வரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். ஏன்னா அவங்க டெட் இவ்வளோ அதிகமாக போனதுனால எப்படியாவது இன்கம் வர வச்சு தன்னோட டெட்டை குறைச்சிக்கலாமா அப்படின்னு மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. இது ஒன் மோர் முயற்சி அந்த ஸ்டெப்ல.
ஸோ இப்போ இந்த fiscal deficit பற்றி பேசியிருந்தோம். ஸோ அவங்க நாட்டுக்கு ரெவென்யூ வேணும் அப்படின்றதுக்காக இந்த விசா ஃபீஸ் போடுறாங்க, டேரிஃப்ஸ் போடுறாங்க, ஓகே. ஆனால் அமெரிக்கன் ஜிடிபி இல்லை அமெரிக்கன் எக்கனாமியில் பார்க்கும்போது இந்த ஐடி செக்டருடைய ஷேர் ரொம்ப பெருசு இல்லையா சார்? ஸோ அதில் இந்தியன் ஐடி அப்படின்றத தாண்டி அவங்களுடைய ஜென்ரலாகவே அவங்களுடைய IT sector அங்கே அப்படின்றது அவங்களுடைய ஜிடிபியில் ஷேர் அதிகம். ஸோ இந்த செக்டர் அடி வாங்கும் அப்படிங்கிறது வந்து அந்த fiscal டெபிசிட்டை வந்துட்டு ஈடு செய்ய முடியுமா சார்?
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து it is not about IT செக்டர்னு பாத்தீங்கன்னா, அந்த IT sector வந்து அங்க உள்ள பேங்க்கு, அங்க உள்ள மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அங்க உள்ள ரீட்டைல் கம்பெனி, அவங்களுக்கு தானே சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இது வந்து அமெரிக்கன் IT industry பத்தி இல்லை, இது அமெரிக்கன் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே ஐடி ஒர்க், அவங்களுக்கு எல்லா கம்பெனிக்குமே ஒரு ஐடி பேக் போன் ஒர்க் இருக்கு இல்லையாமா. ஸோ இது வந்து எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே பாதிக்கும். ஏன்னா ஐடி வந்து எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே தேவை, இது ஒரு கோர் ஃபங்க்ஷன் இல்லையா. கம்ப்யூட்டர் இல்லாமல் ஒரு கம்பெனி நடத்த முடியாது இல்லையா. ஸோ அதனால இது வந்து ஃபுல் அமெரிக்காலேயே ஒரு பாதிப்பு வர்றது.
பட் அவங்க ஏற்கனவே இது 85,000 லிமிட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து இதனால நீங்க வந்து ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா 85,000 ஒண்ணுமே இல்லையே. டோட்டல் ஜனத்தொகை, அமெரிக்காவோட ஜனத்தொகை எடுத்துக்கலாம், இந்தியாவோட. இது என்னன்னா அவங்க இப்ப பணம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா பார்த்துட்டு இது மேல ஒரு ஆனுவல் ஃபீ மாதிரி போட்டு பணம் சுரண்டலான்னு பாக்குறாங்க தவிர, இது ஆக்சுவலா இந்த 80,000 பேர் தான் வேலை அங்க கிடைக்குமா இங்க நிறுத்திடலாம் அப்படின்னா H1B visa ப்ரோக்ராமே நிறுத்திருக்கலாமே. புரிஞ்சுக்கிறீங்களா? அவங்களுக்கு அப்படியே வந்து அமெரிக்கன் எம்ப்ளாய்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணோம்னா H1B visa ரத்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நிறுத்திடலாம். இல்ல, இப்போ அது அவ்வளவு பேர் அவங்க வந்து வேலை செய்யறதால அவங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் ஜென்ரேட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறாங்க.
ஸோ இது இப்போ இந்தியன் ஐடி செக்டருக்கு எந்த அளவுக்கு சார் ஒரு பாதிப்பு கொடுக்கும்? இப்போ இந்தியன்ஸ் வந்துட்டு இப்போ ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது குறைஞ்சிடும். ஸோ ஒரு எம்ப்ளாயி மேல 88 லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு இந்த கம்பெனிஸ் வந்துட்டு முனைப்பு காட்டுவாங்களா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
காட்ட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த Onshore ரிலேட்டட் ஒர்க் வந்து பயங்கரமா குறையும். ஸோ ஏன்னா ஒரு 88 லட்சம் வெறும் ரெனியூவல் ஃபீஸாக கொடுத்தா அதுக்கு மேலே அவன் சம்பளம் கொடுக்கணும் இல்லையா? அவன் சம்பளம் கூட இவ்வளோ இருக்காது. அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன 60,000 70,000 டாலர் தான் சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ இது $100,000 இந்த ஃபீனா டோட்டல் அந்த எம்ப்ளாயியோட காஸ்ட் வந்து $170. அது வந்து டெஃபினட்டாக அது வயபிளாக இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இதனால இந்தியன் கம்பெனிஸ் இனிமே இந்த H1B விசாக்கே அப்ளை பண்ணாம எந்த அளவுக்கு ஆஃப் ஷோர்லேருந்து பண்ண முடியுமோ, இல்லை நியர் ஷோரிங். கனடா வந்து ஒரே டைம் ஜோன் தான் அமெரிக்காவோட. ஸோ கனடாலேருந்து பார்டர்ல சுற்றி ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து வேலையை பண்ணிட்டு திருப்பி கனடாவுக்கு போயிடுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து இதை சரௌண்ட் பண்ணுவாங்க தவிர எனக்கு தெரிஞ்சு இந்த attractiveness of the H1B visa ப்ரோக்ராமே குறைஞ்சிரும் இதனால. அண்ட் டெஃபினட்டா வந்து அவங்க ஃபியூச்சரா இப்போ ரெக்ரூட் பண்றது எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு குறையாது. ஆனா டெஃபினட்டா எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு அவங்க சம்பளம், ஏன்னா அமெரிக்கால போய் ஒர்க் பண்ணா அதுக்கு தகுந்த மாதிரி பில் பண்ணுவாங்க அவங்களோட பயர்ஸை. ஏன்னா இந்த மாதிரி Onshore ல இவ்வளோ பண்றோம், அவனுக்கே நான் 60,000 சம்பளம் கொடுக்குறேன்னா அதுக்கு ஒரு 3 மடங்குகளோ 4 மடங்குகளோ அவங்க சர்வீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் இந்தியாவில இருந்தால் அந்த அளவுக்கு அவங்க சார்ஜ் பண்ண முடியாது. ஸோ டெஃபினட்டா வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து உங்களுக்கு அந்த என்ட்ரி லெவல் சேலரிஸோ அந்த H1B விசானால கொஞ்சம் பாதிப்பு வரும் அன்டவுட்டட்லி. பட் இது வந்து நீங்க இந்தியன் IT company பத்தி கேட்டீங்கன்னா இவங்க சமாளிச்சிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பிசினஸ் மாடலை மாத்திப்பாங்க. நியர் ஷோரிங்கும் ஆஃப் ஷோரிங்கும் அதிகம் பண்ணிட்டு இதை வந்து ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்க ஏதாவது 2-3 அமெரிக்கன் கம்பெனி, IT company, சின்ன ஐடி கம்பெனியை வாங்கி அவங்க மூலமா அமெரிக்காலேயே அமெரிக்கன்ஸே எம்ப்ளாய் பண்ணி இதை பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு டெஃபினட்டா ஷார்ட் டேர்ம்ல ஒரு பாதிப்பு வரும். பட் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. பட் பாதிப்பு எங்க வரும்னா, இப்போ ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், IBM, Intel இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இந்த H1B விசால இந்தியன் இன்ஜினியர்ஸை எம்ப்ளாய் பண்ணி அமெரிக்கா கூட்டின்னு போயிருந்தாங்க. ஸோ இந்த நான் 73% இந்தியன்ஸ் சொன்னேன், அதெல்லாம் இந்தியன் ஐடி கம்பெனின்னு இல்லை, இது Indian engineers. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி கம்பெனி இப்போ இந்தியன்ஸை ஹையர் பண்ணுமா?
அதுல வந்து டெஃபினட்டா பாதிப்பு வரும். ஸோ ஒரு மைக்ரோசாஃப்ட் அவங்கெல்லாம் வந்து நிறைய இங்கே அவங்களும் இதே மாதிரி ஆஃப் ஷோர் சென்டர் வச்சிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட்டுக்கு ஹைதராபாத்லயும் இருக்கு, பெங்களூர்லயும் இருக்கு, எல்லா கம்பெனிஸ்க்கும் ஆல் ஓவர் இந்தியா ஐடி ஹப்ஸ்ல இருக்கு இல்லையா, அவங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேலை தான் திருப்பி வந்து ஆஃப் ஷோரிங் தான் ஏறுமே தவிர ஆன்ஷோரிங் வச்சு இந்த H1B visa ப்ரோக்ராம்க்கு இது ஒரு பயங்கரமான ஒரு முட்டுக்கட்டு போட்டிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து அன்சஸ்டைனபிள். ஒரே ஒரு எம்ப்ளாய்க்காக $100,000 per year fees கொடுத்து அவங்க லாபம் பண்ண முடியாது. அதனால இந்த ப்ரோக்ராமே ஒரு மாதிரி ஷட் டவுன் ஆகிற மாதிரி வச்சுங்களேன்.
ஸோ இப்போ இந்த 73% H1B விசால ஒரு பெரும்பாலும் இந்த டெக் ப்ரொஃபஷனல்ஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஒன்றும் ஒரு சில இந்த ஹெல்த் கேர் போன்ற இல்லைன்னா இந்த பேங்கிங் இவங்களாவும் இந்த H1B visa வச்சிருக்காங்கல்ல சார். ஸோ இவங்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்குமா சார்?
எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும், அதை பத்தி சந்தேகமே இல்லை இல்லையா? ஏன்னா எந்த வேலை வந்து அமெரிக்கால உட்காந்து தான் பண்ண முடியும் அப்படின்னா அந்த H1B visa வேண்டியதுதான் இல்லையா? ஏன்னா அந்த வேலை நீங்க ஆஃப் ஷோரிங் வழியா பண்ண முடியாதுன்னா டெஃபினட்டா அது. ஸோ என்ன சின்ன சின்ன கம்பெனி எல்லாம் இருக்கு இல்லையா நீங்க சொன்ன ஃபீல்ட்ஸ்ல எல்லாம், அதுக்கெல்லாம் டெஃபினட்டா அது ஒரு பெரிய பாதிப்பு தான். ஸோ அவங்களுக்கு என்ன வேற வழி இல்லை, இப்போ அமெரிக்கன்ஸை தான் எம்ப்ளாய் பண்ணணும். ஸோ எந்த அளவுக்கு அதில் குவாலிஃபைடு அமெரிக்கன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறாலோ அவங்கள யூஸ் பண்ணி அந்த வேலையை பண்ணுறதுக்கு அவங்க பிஸ்னஸ் மாடல் மாற்றிப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்தந்த ஏரியாஸ்லாம் இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸுக்கு அந்த மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல கொஞ்சம் பாதிப்பு ஏற்படதான் செய்யும்.
இதனால இப்போ இந்தியன்ஸ் வந்து இப்போ யூஎஸ் அப்படிங்கறது ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷனா பல பேர் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது அவங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் இப்போ இந்த ஸ்டெம் கோர்சஸ், இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த ஸ்டெம் கோர்சஸ்ல இருக்கவங்க தான் அங்க வந்துட்டு எய்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுல அவங்களுடைய பிளான்ஸ்ல ஏதாவது மாற்றங்கள் வருமா? இது ஒரு லாங் டேர்ம்ல இதோடைய எஃபெக்ட் வந்து எப்படி சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்?
டெஃபினட்டா இது வந்து America as a working destination டெஃபினட்டா அன்அட்ராக்டிவா ஆயிட்டு போயிட்டு தான் இருக்கு இல்லையா? அதனால ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து மற்ற நாட்டில் போய் யூரோப் நாட்டிலையோ கனடாலையோ நியூசிலாண்ட்லேயோ ஆஸ்திரேலியாலையோ அங்கே போய் உங்க படிப்பு எடுத்துட்டு அந்த ஊர்ல வேலை வாய்ப்புக்கு ஏதாவது ட்ரை பண்ணுவாங்களே தவிர அமெரிக்காவோட attractiveness as a higher education, ஏன்னா அங்கே படிச்சுட்டு தானே இந்த ஸ்டெம் ப்ரோக்ராம் பண்ணிட்டு தானே அங்கே வேலைக்கு ட்ரை பண்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டா அமெரிக்கா ஆஸ் அ எஜுகேஷனல் டெஸ்டினேஷனே இதில் கொஞ்சம் பாதிப்பு வரும். நிறைய பேர் வந்து இதை பேஸ் பண்ணி வந்து மற்ற நாடுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. England, Europe, Canada, Australia, New Zealand அந்த மாதிரி சொன்னேன் இல்லையா? ஸோ டெஃபினட்டாக இது வந்து லாங் டேர்ம்ல வந்து அமெரிக்காவுக்கு தான் ஒரு லாஸ். ஏன்னா நல்ல குட் குவாலிட்டி டேலண்ட் அவங்க காலேஜ்ல வந்து படிச்சு அந்த ஊர்லயே வேலை செய்யணுங்கிற ஒரு இதுல வந்து இது அவங்களுக்கே தான் ஒரு டேமேஜிங்காக இருக்கும். ரெண்டாவது, இந்த H1B யாரெல்லாம் வேற வழி இல்லை அமெரிக்கால வந்து எனக்கு அந்த வேலையை அங்கதான் பண்ணி ஆகணும் பண்றாங்களோ அந்த காசு யார் பேர் பண்ணுவாங்கிற கேள்வியும் இருக்கு இல்லையா? ஸோ ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து எல்லாமே இந்தியனோ இந்த சப்ளை பண்ற கம்பெனி மேல ஃபுல் பாரமும் வராது. அமெரிக்கன் கம்பெனி வாங்குறாங்களே ஐடி சர்வீசஸ், அவங்களும் கொஞ்சம் இந்த லாஸ் எடுத்துக்கணும். அமெரிக்கன் கன்சியூமர் மேலேயும் இந்த காஸ்ட் வரும். அந்த வந்து அமெரிக்கன் கன்சியூமர் ப்ரைஸஸ் ஏறும், இன்ஃப்ளேஷன் ஏறும். ஸோ ஓவராலா இது அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இன்கமே தவிர இது அமெரிக்கன் கன்சியூமரும் சரி, அமெரிக்கன் கார்பரேஷன் இங்கேருந்து ஐடி சர்வீஸ் வாங்கணும் சரி, Indian IT companies எல்லாருக்கும் வந்து இது ஸ்ப்ரெட் பண்ணி இந்த காஸ்ட் அப்சார்ப் பண்றதுனால ஓவரால் அந்த இம்பாக்டும் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்ப்ரெட் ஆகிடும்.
இது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல இதோடைய இமீடியட் எஃபெக்ட் என்னவா இருக்கும் சார்? இந்த டெக் இருக்கிற டெக் ஸ்டாக்ஸ் மேலலாம் எப்படி சார் ரிஃப்ளெக்ட் ஆகும்?
என்னன்னா டெஃபினட்டா மண்டே அன்னைக்கு ரியாக்ஷன் இருக்கும். ஏன்னா இந்த தகவல் வந்து நல்ல செய்தி இல்லை இதோட இது. பட் என்னன்னா இம்மீடியட்டா ஒரு நீஜாக் மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருக்கும். சரி, அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரிகவரி அதுக்கு பிறகு வரலாம். ஏன் நான் சொல்றேன்னா, ஒன்று வந்து ஐடி கம்பெனிஸே ஒரு ஒரு கம்பெனிக்கும் பாதிப்பு லெவல் டிஃப்ரெண்டா இருக்கும். அதை அனாலிஸ்ட்லாம் ஸ்டடி பண்ணிட்டு, ஓஹோ இந்த கம்பெனிக்கு அந்த பாதிப்பு இல்லைன்னா அந்த ஸ்டாக் ப்ரைஸ்ல ரிகவரி வரலாம் ஒன்று. ரெண்டாவது, ஆல்ரெடி ஐடி கம்பெனிஸ்லாம் பயங்கரமா அண்டர் பெர்ஃபார்ம் தானே பண்ணிட்டு இருக்கு. 1 இயர் 2 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, கம்பேர் ஈவன் 3 இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட ரிட்டர்னோட ரொம்ப கம்மியாக தான் ரிட்டர்ன். 3 வருஷத்துல 10% லெஸ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 1 இயர்லயும் பயங்கரமா அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ ஐடி ஆல்ரெடி வந்து இந்த ஏஐ இந்த விஷயம் எல்லாம் இருக்கிறதுனால ஐடி ஆல்ரெடி ஒரு ப்ரெஷர்ல இருந்திருக்கு. ஸோ இது ஒரு அடிஷ்னல் ப்ரெஷர். ஸோ ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபண்ட் மேனேஜர்ஸ்லாம் திருப்பி ஐடி ஸ்டாக் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா விலை ரொம்ப குறைஞ்சிடுது அப்படிங்கிற எதிர்ப்பு அந்த ஒரு அபிப்பிராயத்துல திரும்ப வாங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு மாசத்துல உங்களுக்கு IT sector வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு நிஃப்டியை இந்த ஒரு மாசம் ரிட்டர்ன்ல. பட் நாளைக்கு திருப்பி இந்த ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் வரும். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ப்ரெஷர்ல தான் இருக்கும் ஐடி ஸ்டாக்ஸ். பட் எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணாங்க இதை வச்சு பயந்து போய் ஐடி ஸ்டாக்லாம் விற்க வேண்டாம். ஏன்னா இது இமீடியட்டா ரியாக்ஷன் தான் அந்த மாதிரி இருக்குமே தவிர அப்புறமா தெளிவா அனலிசிஸ் பண்ணி இந்தந்த கம்பெனி இந்த பாதிப்பு அப்படின்னு ஒரு இது பண்ண போறோம், அனாலிசிஸ் பண்ண போறோம், ஒரு ஸ்டேபிளா ஒரு என்வாயன்மெண்ட் வந்துடும். ஸோ அவ்வளோ அவசரப்பட்டு இது பண்ணுவான்னா, பட் டெஃபினட்டா ஐடி செக்டரோட அட்ராக்டிவ்னஸ்க்கு இது ஒரு பாதிப்பு தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும்.
இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் இதை நம்ம வந்துட்டு இந்த பிரெயின் ட்ரெயின் அரெஸ்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இதை பார்க்கலாமா சார்? ஸோ இதோடைய ஆப்டிமிஸ்டிக் சைடு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த டேலண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ வெளிநாட்டுக்கு போறதை அரெஸ்ட் பண்ணி இப்போ நம்ம இன்னோவேஷனை டெவலப் பண்றதுக்கு, ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ்ல நம்ம இதை வந்துட்டு எவ்வளோ எஃபெக்டிவான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிக்கலாம் சார்?
இது டெஃபினட்டா நீங்க சொல்றது ஒரு நல்ல இதுதான். இதுதான் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணி டொமஸ்டிக்கா இப்போ பிரதமர் கூட தன்னோட ஆகஸ்ட் 15 ஸ்பீச்லையும் அதெல்லாம் ஸ்பீச்லையும் எதை தான் சொன்னார் இல்லையா, நம்ம வந்து டொமஸ்டிக்கா ஸ்ட்ரென்தன் பண்ணோம், டொமஸ்டிக்கா ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு சேலஞ்சஸ் இன்டர்நேஷ்னல் ஃப்ரண்ட்லேருந்து வரதுனால நம்ம ஃபோக்கஸும் டொமஸ்டிக் ஏரியாவில் இன்க்ரீஸ் பண்ணணும் சரியும், இனோவேஷன்லாம் இம்ப்ரூவ் பண்ணதான் வேணும். ஸோ டெஃபினட்டாக வந்து இதை ஒரு சாக்கா வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம செல்ஃப் ரிலையண்ட் ஆகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஸோ இன்கேஸ் இது ஒரு மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லா இல்லைன்னா, இப்போ ஒரு டேலண்ட், குளோபல் டேலண்ட்ஸ், இன்டர்நேஷனல், அதாவது ஃபாரின் டேலண்ட்ஸ் மேலேயே பெருசா ரிலே ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கன் கம்பெனிஸ் எல்லாம் சரியா ஒருவேளை பெர்ஃபார்ம் ஆகல அப்படின்னா, இந்த இப்போ நியர் ஷோரிங் சொன்னீங்க, அந்த மாதிரி இப்போ ஃப்ரெண்ட் ஷோரிங் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு வகையில பெனிஃபிஷியலா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஸோ அந்த வகையில நம்ம ஏதாவது பெனிஃபிட் ஆகிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா? ஸோ இதுல இருந்து எப்படி ஆப்டிமிஸ்டிக்கா பார்க்கலாம் அப்படின்னா இப்படி யோசிக்கலாம் இல்லையா சார்?
ஆப்டிமா யோசிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஓகே, பட் டெஃபினட்டா என்ன நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஐடி செக்டர்லேருந்தே இப்போ நிறைய வந்து நம்ம ரெகுலர் மேனுஃபேக்சரிங்லேயே நம்மளுக்கு வந்து ஃபோக்கஸ் ஷிஃப்ட் பண்ணணும் இல்லையா? ஏன்னா சிவில் இன்ஜினியரிங், பில்டிங் கட்டுறதுக்கு, chemical engineering, automobile engineering. So எனக்கு தெரிஞ்சு ஐடி இன்ஜினியர்ஸே வந்து கொஞ்சம் அவங்களோட துறையை மாற்றி வெறும் இந்த நான் காலேஜ் முடிச்சா ஐடி கம்பெனியில் போய் சேருனா எனக்கு ஏசியில் உட்காந்து வேலைக்கு போயிருங்கிற அந்த எண்ணமே மாறணும். நாட்டு முன்னேறணும்னா நம்ம ஆக்சுவலாக கோர் சைனாவை பார்த்தீங்கன்னா உங்க கோர் மேனுஃபேக்சரிங்கை வளர்த்துருக்கு, அப்புறம் தான் ஏஐ அதெல்லாம் வந்திருக்கு. தவிர கோர் மேனுஃபேக்சரிங்ல ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு தான் ஒரு ட்ரிகராக இருக்கலாமோ. அதுக்காக நிறைய பேர் இப்போ பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வந்து எப்படியும் IT company போய் சேரு சேரு சொல்றதுக்கு பதிலாக போய் ஒரு லார்சன் அண்ட் டூப்ரோ, ஒரு டிவிஎஸ் மோட்டார்ஸ், ஒரு ஹீரோ ஹோண்டா, அந்த மாதிரி ஒரு ஜெனுவின் மேனுஃபேக்சரிங்ல தான் நம்மளோட ஃபோக்கஸை நாடாக மாத்தினா தான் நம்மளால நான் ஒரு நாடாக முன்னேற முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல மாற்றம் ஒரு ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம கவர்மெண்ட்டு, கம்பெனிஸு, பேரண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து யோசிச்சு இதனால ஒரு மாற்றம் நாளைக்கு இதனால ஒரு நல்ல செய்தியாகவே கூட இது மாறலாம். இதனால இந்தியா வந்து மேனுஃபேக்சரிங் துறையில முன்னேறுற மாதிரி ஒரு நிலைமை வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது சர்வீசஸ்ல இருந்து மேனுஃபேக்சரிங்க்கு ஷிஃப்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பா தான் நம்ம இதை எடுத்துக்கணும் இல்லையா சார்? கண்டிப்பா சார். சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.